Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆ- ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று வரும். முப்பத்தி ரெண்டு மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். ரெண்டு பதினொன்று ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட ஒசந்த பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாசம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடையிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் காலதாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் எண்பத்தேழு அறுபத்தேழு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவில் ப பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் ஆறாம் தேதி, ஆங்கில தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த ஆறாம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா?
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே அதாவது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு வருஷ கிரகங்கள் அந்த அளவு கை கொடுக்கல. ஏன்னா ராசிக்கு அஷ்டமத்தில் சனி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துலையே ராகு. ராகுவும் சனியும் எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ரெண்டு சனி இருக்க மாதிரி. ஏன்னா ராகு இருக்கும் இடத்தினுடைய இருக்கும் இடத்தை வைத்து செய்யக்கூடியவர்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியின் அதிபதியைப் போலவே செயல்படுவார். அதனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை போலவே அவரும் வந்து செயல்படுறதுனால மிகப்பெரிய கடினத்திற்கு உள்ளாக்கப்படக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறார். இந்த மாதத்தில் வந்து என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாத கிரகத்தினுடைய பலனை வச்சு தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இப்போ பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, அதாவது குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் பன்னெண்டில் போயிடுறார். அவரே வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி, தனகாரகனும் பன்னெண்டில், தனஸ்தான அதிபதியும் பன்னெண்டில். அதை தவிர பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய விரயஸ்தான அதிபதியான புதனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டாயமாக அமையப்போகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது. குரு, புதன், சூரியன் மூன்று கிரகங்களும் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது வேற, அவர் சுருங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சலசலப்புகள் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சூரியன், குரு, புதன் மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால பிரச்சனைகள் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் வீ நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டு கரன்சி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறாரு, புதிய மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு. அதுவும் வந்து பால் துறையில் இருக்கிறவங்களுக்கு, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்களுக்கு, தண்ணீர் தண்ணீருடைய இதில் கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய க தண்ணீர் கலர் மாறின கோல்டு வாட்டர் இந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர வந்து விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதன் மூலியமாக இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதீதமான பணம் வரும். ஏன்னா தொழிலின் மூலியமாக பத்தாம் அதிபதியும் உங்களுக்கு இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். தனஸ்தானத்தில் வந்து செவ்வாய் வந்து உட்கார்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக பெரிய தொல்லைகள் வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், உங்கள் கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதோட பார்த்தாலேயானால் இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையே போகிறார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரனே போய் அமர்றதுனால அதீத லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் அவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும் நல்ல ஒரு அபிலாஷைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் என்ன ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார் அப்படின்னு ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கடகம் அப்படின்னாக்களே will power, will power, will power. எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காதவங்க கடகராசிக்காரவங்க. அப்படி ஏற்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துலேயும் வாக்குஸ்தானத்துலேயும் தனஸ்தானத்துலேயும் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்துருக்கிறாங்க. முயற்சி ஸ்தானாதிபதியான புத பகவானும் ராசிக்கு பன்னெண்டில் போயிட்டார். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது பெரிய அளவுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இல்லை. வார்த்தைகள் தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது பொறுத்தளவுக்கு மாடு அப்படின்னு சொன்னாலே ஒரு சில பேர் பசுன்னு ஏற்றுப்பாங்க, ஒரு சில பேர் காளைன்னு ஏற்றுப்பாங்க. அப்போ இந்த ஆனி மாதத்தில் கடகராசிக்காரங்க நாவடக்கத்தோடு இருந்துட்டால் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. நாம் யாருக்கு நல்லது செய்கிறோமோ அவங்க தான் நமக்கு ஃபஸ்ட்டு எதிராக போவாங்க. காரணம் செவ்வாயும் கேதுவும். கேதுன்றது ஞானக்காரகன். பட்ட பிறகுதான் ஞானம் கிடைக்குமே தவிர படுறதுக்கு முன்னாடி ஞானம் கிடைக்காது. அதனால் இந்த இடத்துல யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு போடுறதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது ரெண்டு, முயற்சி ஸ்தானாதிபதி போய் பன்னெண்டில் மறைஞ்சு போயிட்டார். எடுக்கின்ற முயற்சிகளை ஒரு ட்ரிப்பு பத்து ட்ரிப்பு யோசனை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை கரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். ஒரு கெட்டவர் இன்னொரு கெட்ட இடத்துல இருக்கார். இன்னொருத்தர் ஒன்பதாம் இடம்ன்றது நல்ல ஸ்தானம், அவரும் பன்னெண்டில் இருக்கிறார். அப்போ மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு, பண இழப்பு, நம்பி ஏமாறக்கூடிய காலகட்டங்கள் கடகராசிக்காரங்களுக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்கா அஷ்டமத்தில் சனி ஆட்டி படைக்குது. ஆனால் கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மோசமான நிலையில் இருந்துச்சு. ஆனால் பிரகஸ்பதியான குரு பகவான் பதினொன்று மே மாறின பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருந்துக்கிட்டு அவர் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைகளுடைய வீரியம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முழுசா தீருமா அப்படின்னா முழுசா தீராது. எப்போதுமே சந்திரனுக்கு சனி பகை. ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவு உங்களுக்கு ராசிக்கு ஒம்போதில் இருந்தவர் இப்போ எட்டில் இருக்கார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். சந்திரனுக்கு பகை பெற்ற இடத்துல கூட ராகுவும் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். என்ன ஒன்று ஒன்று ஆறுதல் கூறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்றோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். அது எப்படி சாமி அப்படின்னாக்க ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். நம்ம குடும்பத்தை விட்டு, மனைவி குழந்தைகளை விட்டு, தாய் தகப்பனை விட்டு பணம் பழைக்கிறதுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் வெளியூர் வெளிநாடு போகும்பொழுது இங்கே உள்ள தாய் பாசம், குழந்தையோட பாசங்கள் இதெல்லாத்தையும் இழக்கும் பொழுது வந்தது கெட்டது நல்லதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் எத்தனை நாள் இருக்கார் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் இருக்கிறார். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்க இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் பண்ணக்கூடியவங்க, அதே போல் விற்பனை செய்யக்கூடிய ஆப்ஸ் விற்பனை செய்யக்கூடியவங்க, ஆப்ஸ் தயாரிக்கக்கூடியவங்க, அதே போல் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வைக்கக்கூடியவங்க. என்ன சாமி எட்டில் ராகு இருக்கார், ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஓஹோன்னு வரும்ன்றீங்களே, குருவோடைய பார்வை படுறதுனால, குருவோடைய பார்வை படாததுனால கடந்த காலகட்டங்களில் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் சுணக்கம் இருந்துச்சு, முணக்கம் இருந்துச்சு. இதை தவிர பார்த்தோம்னாக்கா ராகு அப்படின்றது அந்நிய தேசத்தோட தொடர்பு ஏற்படக்கூடியவங்க, அதே போல் ட்ரோன் செய்யக்கூடியவங்க, அதே போல் இந்த ஏவுகணை மிசைல்ஸுக்கு உண்டான உதிரி பாகங்கள் செய்யக்கூடியவங்க, இராணுவ தளவாடங்கள் செய்யக்கூடிய தனியார் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே. இதை தவிர பார்த்தோம்னாக்க இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தண்ணீர் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பால் பதனிடும் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, ஐஸ் வியாபாரம் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துல படுறதுனால வியாபாரத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தொய்விலேருந்து கொஞ்சம் விலகும். அது என்ன அப்படின்னாக்க ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு வரத்துக்கு சமானம். அப்போ நம்ம பிழைச்சிக்கலாம், நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிடைக்குமா? கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் சா பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் கணவன் மனைவி ஒற்றுமையில் சீர்குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். ரெண்டு பேருமே ஏடாகூடமாக பேசிகிட்டு இருந்தோம்னாக்க கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமையில் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பார்ட்னர் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவுக்கு அடக்கி வாசித்தோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் மேலும் மேலும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையாக செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இப்போ இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தினங்கள் உள்ள நாள் இந்த ஆனி மாதம். இந்த முப்பத்தி ரெண்டு தினங்கள் உள்ள நாட்களில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள். அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனாலையும் தனக்காரகனான குரு பகவானும் பன்னெண்டாம் அதிபதி பன்னிரெண்டுலேயே இருந்துக்கிட்டு விரயங்கள் கொடுக்கக்கூடியதும் ரெண்டாம் அதிபதியான சூரிய பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனாலையும் கஷ்டமான நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூரியனை கண்டா பனி போல எப்படி விலகும், என்ன தெய்வத்தை வணங்கினா, எந்த கோயிலுக்கு போனால், என்ன கிழமையில போனால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோபையா அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் என்னன்னு கேட்டால், எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மன கிளேசங்கள் கொடுக்கும். அதனால் வந்து அதாவது அறிவு மழுங்கி போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்துக்கும் முயற்சிகளுக்கும் செய்யக்கூடாததை செஞ்சிருவீங்க. ஏன்னு கேட்டால் வந்து அந்த மதி வேலை செய்யாது. மதினா சந்திரன்னு அர்த்தம். அப்போ அந்த மதி வேலை செய்யாது. அப்போ சந்திரன் வேலை செய்யாதனால தவறான முடிவுகளை எடுக்க சொல்லும். அப்போ இந்த தவறான முடிவுகள் எடுத்திங்கன்னா, இன்றைக்கி எடுத்த தவறான முடிவு இதனுடைய பின் விளைவு ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழித்து அதனுடைய பின் விளைவுகள் ஏற்படும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த சந்திராசிரம தினங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு இந்த மாதம் முகச்சிலையும் வருது, கடைசியாகவும் வருது. அந்த நாட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை, பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதின பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு மணி இருபத்தோரு நிமிஷம், மாலை நாலு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அதற்கு அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிட் நைட்டில் தொடங்குது, பன்னெண்டு இருபத்தெட்டுக்கு தொடங்குது. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருக்குது. இந்த இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும். இதை த புதிய இதை வந்து எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரயாணங்கள் செய்வதற்கும் புதிய முயற்சிகள் செய்வதற்கும் தவிர்க்கக்கூடிய நாட்கள். இந்த புதிய முயற்சிகள் பண்ணுற போதும் தவறு நடந்துடும், பிரயாணத்திலையும் தவறுகள் வரும். அப்போ அந்த தவறுகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இது ரெண்டையும் விளக்கிக்கிறது மிக மிக அவசியமானது. மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து மகாலட்சுமியை போய் வணங்குறது நல்லது. அதாவது மகாலட்சுமியை போய் வணங்கக்கூடிய இடம் எல்லா இடத்துலையும் சிவஸ்தலங்களில் மகாலட்சுமி கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து இந்த யானை பூ போடுறது மாதிரியாக இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போய் மகாலட்சுமியை வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடக ராசியை பொறுத்தவரை சற்று சுமாரான காலம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களான அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்காத காரணத்தினால் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் வரும். இருப்பினும் அதீதமான செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய முயற்சிகள் மிகுந்த கவனம் தேவை. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கமும் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டின் மூலியமாக கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் மூலியமாக தேவையற்ற பழக்க வழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பண வருமானம் சற்று குறைந்தே காணப்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் தவிர மிச்ச எல்லா தினங்களுமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சுமாரான பொழுதாகவே இந்த மாதம் கழியும். ஏன்னா வருட கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை.
அது தவிர மாத கிரகங்கள் சிலது நல்லபடியாக இல்லை அப்படின்றதுனால சுமாரான மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.